இன்றைக்கி மதுரை தண்ணி சட்னி செய்ய போகிறோம். அதுக்கு முதல்ல கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் காஞ்சதும் பச்சை மிளகா நல்லா தீந்து போட்டுக்கணும், இல்லைன்னா வெடிக்கும். பச்சை மிளகா வதங்கிருச்சு. இப்போ பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். மூணு பூண்டு பல், இதையும் சும்மா லேசாக வதக்கணும். கண்ணாடி பதமாக இருக்கணும், ரொம்ப வதக்கக்கூடாது. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இதை எடுத்து நம்ம இன்னொரு தட்டில் ஆற வச்சுருவோம். உப்பு, பொட்டுக்கடலை, பொட்டுக்கடலை கொஞ்சம் நிறையா போடணும். ஏன்னா நம்ம தேங்காய் போட மாட்டோம்ல, அதனால் பொட்டுக்கடலை கொஞ்சம் கூட போடணும். வதக்கி வச்ச பச்சை மிளகா, வெங்காயம், பூண்டு எல்லாத்தையும் போட்டு கொர கொரன்னு அரைக்கணும். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொர கொரன்னு அரைக்கணும். தண்ணி கொஞ்சம் நிறையா ஊற்றிக்கலாம். இந்த அளவுக்கு கொர கொரன்னு அரைக்கணும். எண்ணெய் ஊற்றிக்கணும் தாளிக்கிறதுக்கு. எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு, உளுத்தம் பருப்பு, ஒரு காஞ்ச மிளகா, நல்லா செவக்க வறுக்கணும். கடுகு வெடிச்சிச்சு. கருவேப்பிலை, சின்ன வெங்காயத்தை பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். இதையும் நல்லா செவக்க வறுக்கணும். வதங்கிருச்சு. இதை ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சட்னி அதில் ஊற்றிடணும். ஆஃப் பண்ணிட்டு தான் ஊற்றணும். வேணுங்கிற தண்ணியை கரைச்சி ஊற்றிக்கணும்.
மதுரை தண்ணி சட்னி ரெடி. இதை இட்லி தோசையோட தொட்டு சாப்பிட்டோம்னா, இது இட்லி தோசையோட தொட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த மதுரை தண்ணி சட்னி இது மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். சுட சுட தோசை, மதுரை தண்ணி சட்னி.